ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கிலோகிராம் மூலப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கில் நேற்று கைது செய்யப்பட்ட பியல் மனம்பேரியை தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. இன்று காலை வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவரை ஏழு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நேரத்தில் நாடாளுமன்றத்தில் இருந்தார். அது நாட்டிற்கு நல்லது என்று தான் நம்புவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன இன்று தெரிவித்துள்ளார். ஆனால் அத்தகைய ஏற்பாடு எதுவும் இல்லை. சரியான நேரம் வரும்போது அவர் நாடாளுமன்றத்துக்கு செல்வார். ஆனால் தற்போது அத்தகைய விவாதம் இல்லை, அதற்கான ஏற்பாடு எதுவும் இல்லை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் கூறியுள்ளார். சிறிகொத்த ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இன்று தானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது ரணில் விக்ரமசிங்கவை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப ஏதேனும் ஏற்பாடு உள்ளதா என்று பத்திரிகையாளர்கள் ருவான் விஜயவர்தனவிடம் கேள்வி கேட்டபோதே அவர் இதனை தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆசி பெறுவதற்காக கட்சி தலைமையகம் இந்த தானசாலையை ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உயர் நீதிமன்ற நீதியரசர் எஸ் துரைராஜா நீதி சேவை ஆணைக்குழுவின் உறுப்பினராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு சட்டத்தரணியாக பதவியேற்ற துரைராஜா இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் உயர் நீதிமன்ற நீதியரசராக பணியாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கண்டியிலிருந்து ஹட்டன் வரை ஒரே திசையில் இரு தனியார் பேருந்துகளை அதிவேகமாக ஓட்டிச் சென்ற சாரதிகள் இருவரை நேற்று இரவு ஹட்டன் போலீஸ் போக்குவரத்து பிரிவு கைது செய்துள்ளது. இரு பேருந்துகளும் கண்டி பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு சந்தர்ப்பங்களில் தங்கள் பயணங்களை தொடங்கியிருந்தன. கினிகத்தேனை பகுதியில் பேருந்துகளின் பின்னால் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் இரு பேருந்துகளின் சாரதிகள் ஆபத்தான முறையில் பேருந்துகளை அதிவேகமாக ஓட்டிச் செல்வதை தனது கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்து ஹட்டன் போலீசாரிடம் முறைப்பாடு அளித்துள்ளார். இரு பேருந்துகளையும் ஓட்டிச் சென்ற சாரதிகள் இருவரையும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளார்கள். கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களுக்கும் எதிராக ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டிய குற்றச்சாட்டின் பேரில் ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுமதி பத்திரமின்றி மூவாயிரத்து ஐநூறு கிலோகிராம் கழிவு தேயிலையை கொண்டு சென்ற இருவர் ஹட்டன் போலீஸ் நிலைய ஊழல் தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கம்பளை வெலம்போட பிரதேசத்தில் இருந்து தலவாக்கலை நகருக்கு லொரியொன்றில் கழிவு தேயிலை கொண்டு செல்வதாக ஹட்டன் ஊழல் தடுப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் விசேட சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது ஹட்டன் மல்லியப்பூ சந்தையில் குறித்த லொரியினை நிறுத்தி மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே மூவாயிரத்து ஐநூறு கிலோகிராம் கழிவு தேயிலை லொரியில் கொண்டு சென்றமை கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து இந்த கைது இடம்பெற்றது. மேலதிக விசாரணையின் பின்னர் சந்தேக நபர்கள் இருவரும் ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்கள். ஆபத்தான மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக நாளை முதல் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். தனது ஃபேஸ்புக் கணக்கில் ஒரு பதிவை வெளியிட்ட பிரதி அமைச்சர் சத்தமாகவும் மாறுபட்ட ஒளி எழுப்புகளுடன் வெவ்வேறு வண்ணங்களில் ஒளிரும் விளக்குகள், வாகனங்களின் முன் பின் மற்றும் பக்கவாட்டில் விளம்பரங்களை காட்சிப்படுத்தல் போன்றவற்றோடு இயக்கப்படும் வாகனங்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.